ஹலோ, வணக்கம் வணக்கம். Thank you. Like பண்ணுங்க, லைக் பண்ணி லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வந்து. ஹலோ வணக்கம். கீழே வந்து ஷேர் பண்ணுங்க. கேட்குற கேள்வியெல்லாம் கேளுங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு யூடியூப் சேனலில் எதுவும் டவுட் இருந்தாலும் கேட்கலாம். யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, டிப்ஸ் சொல்லுவேன் நான்.
சாப்பிட்டீங்களோ? எல்லோரும் என்ன செய்றீங்க? ஹலோ வணக்கம். என்ன செய்றீங்க? என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களோ? புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹலோ வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் வந்துட்டாங்க. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் தேவை இந்த சேனலுக்கு. மறக்காமல் உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் இதில் கேட்கலாம். யூடியூப் டிப்ஸ் எதாக இருந்தாலும் கேட்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலும் டிப்ஸ் ஏதாவது இருந்தாலும் சொல்ல சொல்லுவேன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
மழை காலம் இருக்குது, அழுகிட்டு எல்லாம் அடிபட்டிருக்கு.
யூடியூப் சம்மந்தமாக யூடியூப் க்ரோ க்ரோ பண்ணுறதுக்கு என்னென்ன ஐடியாஸ்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
வெளியே எடுக்கணும் எல்லாம்
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உங்களுக்கு யூடியூப்பில் எதுவும் டவுட் இருக்குது, தமிழில் எடிட் பண்ணுறது, இந்த மாதிரி சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறது, நிறைய டவுட்டுகள் இருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் மேக் பண்ணி போட்டு கொண்டிருக்காங்க. நிறைய டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்லுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க. ஹலோ வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்கோ லைக் பண்ணுங்கோ. யூடியூப் சம்மந்தமான டிப்ஸ் எதுவும் தேவைண்டா கேளுங்கோ, சொல்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள். லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. புதுசாக வராக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவை பாருங்கள். யூடியூப் சம்மந்தமான டிப்ஸ் எது பண்ணாலும் கேளுங்கோ, சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் வீடியோ வீடியோவில் நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க. வீடியோ பார்த்து கொண்டிருக்கார்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க. இது டிப்ஸ் அண்டா கீழே கேளுங்க, நான் சொல்கிறேன். யூடியூப் சம்மந்தமான என்ன கேள் என்ன இது இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். கீழே கேளுங்கோ, லைக் பண்ணுங்கோ, வீடியோவை லைக் பண்ணுங்கோ. ஹலோ வணக்கம் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக வருவாங்க லைக் பண்ணுங்க வீடியோவை. எதுவும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கோ. யூடியூப் சம்மந்தமான கேள்விகள் இருந்தாலும் கேளுங்கோ.
என்ன சொன்னவா அங்க போயிட்டு எங்களை விட்டு கொடுத்துருக்காங்க.
நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். ஹலோ வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்க. புதுசாக ப சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
ஹலோ வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
அதைத்தான் டாக்டர் சொன்னார், உங்களோட வயசுக்கு அம்மா ஏனாம இருக்குது, ஒன்றும் செய்யலாது.
ஹலோ ஹலோ.
என்ன சாப்பாட்டால ஒன்று
இன்றைக்கு ஒருத்தரையும் காணையிலே. யூடியூப் சம்மந்தமான ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்கோ.
சரி, மருந்துக்கு கணக்க முடியல. அந்த பிளட் டெஸ்ட் பண்ணது கூட.
நானும் ஒரு பிகினர்.
மருந்துக்கு கணக்க முடியல, பிளட் டெஸ்ட்.
ஹலோ வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. ஹலோ வணக்கம் வணக்கம். லைக் பண்ணி விடுங்க. புதுசாக சேனல் பார்க்குறாங்க லைக் பண்ணுங்க. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எனக்கு தேவை. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. வணக்கம் வணக்கம். ஹலோ வணக்கம். லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, லைக் பண்ணி விடுங்க வீடியோவை. ஏதாவது யூடியூப் சம்மந்தமான ஏதாவது டிப்ஸ் கேள்வி இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன் டிப்ஸ். புதுசாக புது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு. ஹலோ வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி புதுசாக வரவங்க மறக்காமல் லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுறீங்களே இல்லை, லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. புதுசாக வராங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் லைக் டபுள் டேப் பண்ணுங்கள். யூடியூப் சம்மந்தமான ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. லைக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள். லைக் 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 பண்ணுங்க. லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
我没跟没对。
லைக் பண்ணுங்க மறக்காமல். புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்க, லைக் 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 பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் ஆகும். மறக்காமல் ஃபஸ்ட் லைவ் வந்து லைக் பண்ணுங்க, லைக் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். லைக் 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 பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்க, லைக் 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 பண்ணுங்க.
டபுள் டேப் பண்ணுங்க, டபுள் டேப் பண்ணுங்க, டபுள் டேப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் சேனலை. மொத்தம் ரெண்டு காணையில் ரெண்டு ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. ஹலோ வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை லைக் பண்ணு, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் லைக் லைக். கானமயிலையோ பிரிஞ்சு தவிச்சு வாடுற காலம் செய்த கோலமோ கனவும் கலைந்து போனதே, கனவும் கலைந்து போனதே.
பிரிஞ்சு தவிச்சு. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கொஷின் எதுவும் இருந்தால் கேளுங்க, சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம சேனலை.